யார் வீட்லயும் மணக்குது இல்ல பாப்பா? என்ன மணக்குது? சூப்பர் வாசமா வருதுல்ல? கறி குழம்பு. ஆ, நம்ம வீட்டில் தான் வைக்க மாட்டேங்கிறாங்களே. ஏய், நான் எடுத்துட்டேன். அதுவும் என்னோட தான்.
அப்புறம் போட மாட்டேன்.
அதுக்கே எப்படி தூக்கி போடுற?
அப்படி என்ன?
ம், அம்மாவை ஏமாத்தாத.
இதை எடுத்து போடு.
எழிலரசன் ஹாய் போட்டிருக்காங்க. ஹாய். நான் அடுத்து அம்மா. என்ன பாப்பா?
என்னம்மா?
இது எடுத்து ஒன்று ரெண்டு போட்டால் ஒரு காய் தான் பாப்பா கிடைக்கும் எனக்கு.
ஏ, அது தெரியாது, நீ சொல்லு.
ஏன்னா நீயே விளையாண்டுட்ட.
குட்டி. வேணாம், நீயே விளையாடு. அம்மா, நீயே விளையாடுமா.
இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்து விளையாடு. ஃபர்ஸ்ட்லேருந்து போடு. ஏமாத்திட்டேன் நான். இங்கே லைவ் போடுறதுல ஆன் பண்ணிட்டு இருந்தேன், நீ என்னை ஏமாத்திட்ட. ஃபர்ஸ்ட்லேருந்து விளையாடுவோம், விளையாடு.
ஆ.
சரி, ஃபர்ஸ்ட்லேருந்து போடு.
ஆ.
ஃபர்ஸ்ட்லேருந்து வை. என்னை ஏமாத்திட்ட நீ.
வேணாம்.
ஆமாம், ஏமாத்திட்ட. கையை கோவத்தை பாரா. நீ ஏமாத்திட்ட.
என் பாண்டி வரத்தையும்.
ஓ, அதனால தான் மேடம் பண்ணுறீங்களே.
பள்ளிக்கிட்டேன் போ.
சரி, நீ மட்டும் விளையாடு.
இங்க வேணாம். நீ வந்ததே பேசுமா ஏமா? உங்களுக்கு தானே ஆசைப்பட்டாள். தானே
ஏய், எனக்கு காயே காணோம். என்ன நீ ஆறு ஆறு போட்டிருக்க?
இதுல நாலு கிடக்கு. நாலாடுறேன். 1 மினிட். நாலு தான் இருக்கு.
உனக்கு காணுமே. இதுலயே எங்காச்சும் ஆறு வச்சிருக்கியான்னு பாரு.
நீ ஒன்று இதில் பாரு.
இங்க இல்லையே. இந்த இங்க இருக்கு பாரு.
என்னடா அது கம்மியாக காய் இருக்குன்னு பார்க்குறேன்.
என்னடா அது கம்மியா இருக்குன்னு காய். அப்பா.
என்ன பண்ண?
புரியல, நல்லா போ. நான் இதுல இருந்து அள்ளுனேன்.
ஆ.
அஞ்சுக்கா.
ஆ.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு போட்டேன்.
ஆ.
அப்புறம் இதுல இருந்து அள்ளுனேன் அஞ்சுக்கா.
ஆ.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு போட்டேன்.
ஆ. ஏமாத்திட்டல, ஏமாத்திட்டல,
எங்க?
ஏமாத்திட்ட.
இல்ல.
ஆமா.
ஆ, ஆமா, விளையாடுமா.
வில்லியாடுமா, வில்லியாடுமா.
ராயா.
என்னுடைய ஆட்டமே இல்ல. என்ன பாப்பா, எனக்கு காய வரல.
இங்க மூணு காய் இருந்துச்சுமா, ஒன்று பேசி போட்டேன்.
ஆ. இல்லையே, இப்படி வராதே விளையாட்டு. என்னமோ பண்ற பாப்பா நீ. ஆனா என் பாப்பாக்கு மட்டும் நிறைய வருது, எனக்கு மட்டும். என் பாப்பா தான் ஜெயிச்சிச்சு. என்ன?
ஆமா, இங்க ஒரு கால் இருந்துச்சு.
ஆ.
இங்க வெறும் இருந்துச்சா, அதை தூக்கி போட்டு கடைசி தள்ளுனேன்.
ஏய் பாப்பா, ஏமாத்தாத.
இல்ல, இங்க ஒத்த கால் இருந்துச்சுமா.
ஆ.
இதை தூக்கி இங்க போட்டேன்.
ம்.
இங்க வெறும் தான் கிடந்துச்சு.
இப்ப நான் பாரு, இதை தூக்கி இங்க போட்டேன்னா, இதை தூக்கி இங்க போட்டேன்னா, இதை எடுத்தேன்னா, இதை எடுத்துட்டேன்.
அள்ளிக்கோ, எனக்கு ஒண்ணு இல்லை, எனக்கு ஒண்ணு இல்லை. நான் தான் வின்னிங்க பக்கமா.
ஆ.
விளையாடு. இரு, இங்க இருந்து இங்க வரணும்.
ஏய், பத்தியா எப்படி ஏமாத்துறேன்னு?
அது
பாப்போ, நல்லா ஏமாத்துற பாப்பா நீ.
அம்மா தான் அவுட்டா?